Sri Kuberan T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் அஸ்ட்ரோரெங்கா, பிரசன்ன வித்தகர், வாஸ்து நிபுணர், ஜோதிட ஆலோசகர். இப்போது வரக்கூடிய குரு பெயர்ச்சி பற்றி நம்ம பார்க்குறோம். குரு அப்படின்றதுனால குரு பகவான் யார், அவருடைய தன்மைகள் என்ன அப்படின்ற விஷயங்களை நம்ம முதல்ல பார்க்க இருக்கோம். குரு பகவான் அதாவது நம்ம கேலக்ஸி, அதாவது சூரிய மண்டலத்தில் சூரிய குடும்பத்தில் ஐந்தாவது வட்டப்பாதையில் இருக்கக்கூடிய கிரகம் தான் குரு பகவான். இவர் வந்து தேவர்களுக்கு பிரகஸ்பதி, அதாவது தேவர்களுக்கு ஆலோசகர், மந்திரி அப்படின்லாம் சொல்கிறாங்க. தேவ மந்திரி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பூமியிலிருந்து நாற்பத்தெட்டு கோடி கிலோமீட்டர் தொலைவில் இவர் இருக்கார். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை சூரியனை சுற்றி வர்றார். இவர் தன்னைத்தானே சுற்றிக்கிறதுக்கு தோராயமாக பத்து மணி நேரமும் ஒன்பது மணி நேரம் ஐம்பத்தஞ்சு நிமிடம் ஆகுது. இந்த பூ இந்த கிரகத்தினுடைய குறுக்களவு பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு. ஸோ இந்த குரு பகவானுக்கு அரசன், ஆசான், சிகண்டி, தேவகுரு, வியாழன், அந்தணன், அரசன் இப்படிலாம் பெயர்கள், சிறப்பான பெயர்கள் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த குரு நம்ம ராசி கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா காலபுருஷ ராசியில் ஒன்பதாவது ராசிக்கும் பன்னிரெண்டாவது ராசிக்கும் அங்கம் வகிக்கிறார். இந்த ஒன்பதும் பனிரெண்டும் சிறப்பான இடங்கள் நம்ம ராசி சக்கரத்தில். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னம்னா, நம்மளுடைய உடல் ராசி கட்டம் அப்படி தான் இப்போ நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த உடலை நம்ம பிரித்து பார்க்கும்போது ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது தொடையாக வருது. அதாவது இந்த உடலை தாங்கக்கூடிய பகுதியாக அந்த குரு இருக்கக்கூடிய இடம் வருது. எங்கெல்லாம் சதை பகு சதை பிடிப்புகள் அதிகமாக இருக்கோ அந்த பகுதியெல்லாம் குரு ஆதிக்கம் செலுத்துகிறார். கொழுப்பு உள்ள இடங்களுக்கு குரு ஆதிக்கம் செலுத்துகிறார். எலும்பு அல்லாத சதை பகுதிகளுக்கு குரு ஆதிக்கம் வைக்கிறார். இந்த குரு பகவான் நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு கிரகம். ஒரு ஆசான் இருக்கார் அப்படின்னா ஒரு கலையை கற்றுக் கொடுக்குறார். அவர் வ வளர்ச்சிக்கு எல்லாமே செய்கிறார். அவர் வளர்ந்ததுக்கு பின்னாடியும் அதே இடத்துலேருந்து அவருடைய வளர்ச்சியை பார்த்து ரசிக்கிறார். அவர் தான் குரு. அந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது நம்ம பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியராக இருக்கட்டும், ஒரு ஜோதிட ஆலோசகராக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்மளுடைய வளர்ச்சிக்கு யாரெல்லாம் அங்கம் வகிக்கிறாங்களோ அவங்கெல்லாம் குரு. ஒரு மதத்தை போதிக்கக்கூடியவங்க, நம்ம வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடியவங்க, இப்படி இந்த தன்மை உடையவங்க எல்லாமே நம்ம குருவாக எடுத்துக்கிறோம். இந்த குருவினுடைய நிறம் அப்படின்றது பொன்னிறம். அதனால தான் அவர் பொன்னவன் அப்படின்னு சொல்கிறோம். இவர் நம்மளுடைய உடலில் வயிற்று பகுதிக்கு அங்கம் வகிக்கிறார். வயிறு சார்ந்த பகுதிகளுக்கும் அங்கம் வகிக்கிறார். இவருடைய வாகனம் பார்த்திங்கன்னா யானை வாகனம். ஸோ இந்த மண் பூதத்துக்கு இவர் வந்து ஆதிபத்தியம் வாங்குறார். இந்த குரு பகவானுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கிறது இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம வந்து ராசி பலன் அப்படின்ற விஷயத்துக்குள்ளே போயிடுவோம். வியாபார சிந்தனை கொண்ட துளாராசி அன்பர்களுக்கு என் வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
துலாம் அப்படிங்கிறது இரண்டு. அது இரண்டு எப்படி அப்படின்னா, மொத்தம் நமக்கு காலபுருஷ ராசியில் பன்னிரெண்டு கட்டங்கள் உள்ளது. இதை ரெண்டாக உடைக்கக்கூடிய கட்டம் எது அப்படின்னா துளாராசி தான். ரெண்டு பிரிவாக பிரியும். ரெண்டாக நம்ம பிரித்தோம்னா துளாராசி ஒரு பக்கமும் துளாராசிக்கு இந்த பக்கமான கட்டங்கள் ஒரு பக்கமாக பிரியும். அதனால தான் ராகு நட்சத்திரம் அங்கே இருக்குது. ஏன்னா ராகு எதுவுமே ரெண்டாக உடைக்கிறது, ரெண்டாக பிரிக்கக்கூடியது. சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் இருக்குது. இப்போது துலா ராசி அப்படின்றது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் கொண்ட ஒரு ராசி. அப்போ சுக்கிரனுடைய இனிமை வந்து உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கும். துளாராசிக்காரங்க வியாபார தந்திரமாக பேசினாலும் இனிமையோடு கலந்து பேசுறதுனால அது பெருசாக தெரியாது. ஆனால் சில சேட்டைகளும் உங்கள்கிட்ட இருக்கும். ஏன்னா இந்த ராசி சனியினுடைய ஆதிக்கமுள்ள ராசி, ராகுவினுடைய ஆதிக்கமுள்ள ராசி, சுக்கிரனின் ஆதிக்கமுள்ள ராசி. இந்த மூணு பிளானட்டையும் நம்ம கம் மூணு பிளானட்டையும் கோர்த்து பார்த்தோம்னா கலைகளை ரசிக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. ஸோ கலைகளை ரசி ரச ரசிக்கிறது அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயந்தான். இப்போது உங்களுக்கான காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, துலா ராசியை பொறுத்த வரைக்கும் ராசியை guru பார்க்குறார். இந்த guru பெயர்ச்சியில் ராசியை guru பார்க்குறார். படிப்படியாக இப்போவே உங்களுக்கு ராசியின் மீது guru பார்வை வந்துடுச்சு. அப்போ துலா ராசிக்காரங்க guru பார்வை கண்ட்ரோலுக்குள்ளே வந்துட்டீங்க. அப்போ ஏழாம் வீட்டில் guru வந்துருச்சு, ஆல்ரெடி ராகு இருக்குது. இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது ஏழில் guru அப்படின்ற அமைப்பு நல்ல ஒரு அமைப்பு தான். ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற ராசி வீடுகள் வந்து குருவுக்கு அனுகூலமான ராசி வீடுகள். இப்போ இதனால் என்னென்ன நற்பலன்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றாம் வீடு, மூணாம் வீடு, பதினோராம் வீடு இந்த இடங்களை guru பார்க்குறார். இப்போ பதினோராம் வீடுன்னு சொல்லக்கூடிய சிம்ம வீட்டை guru பார்க்குறார், மூணாம் வீடுன்ற தனுசு வீட்டை guru பார்க்குறார், ராசியை guru பார்க்குறார். அப்போ ராசியை guru பார்த்து, மூணாம் வீட்டை guru பார்த்து, பதினோராம் வீட்டை guru பார்த்தது என்ன அர்த்தம் அப்படின்னா, ராசின்றது ஜாதகர், மூணுன்றது முயற்சி, பதினொன்றுன்றது வெற்றி. அப்போ நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து காரியங்களும் இந்த guru பெயர்ச்சியில் வெற்றியே வெற்றியே வெற்றியே. தோல்வி என்பது துளியும் உங்களை நெருங்காது துளாராசியை பொறுத்த வரைக்கும். பொதுவாகவே துளாராசிக்காரங்க அயராது உழைக்கக்கூடிய தன்மையுடையவங்க. எப்படி ரிஷபம் உழைக்குமோ அதே மாதிரி துலாம் உழைத்து கொண்டே இருக்கும். இரவில் கூட உழைக்கும். உழைப்புனா கடுமையான உழைப்பு இருக்கும், ஆனால் வாழ்க்கையை ரசித்து கொண்டே உழைக்கும். துலாமும் சரி ரிஷபமும் சரி. ரிஷபத்தை காட்டிலும் ரசனையும் உழைப்பும் அதிகபட்சமாக துளாராசிக்கு இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ராசிக்கு guru பெயர்ச்சி ஒன்று மூணு பதினொன்று இந்த இடங்களை guru பார்க்கறது அப்படிங்கிறது வெற்றியே வெற்றியே, உங்களுக்கு வெற்றி தான். தோல்வி அப்படிங்கிறது துளியும் கிடையாது. துலா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி ஆட்சி பலத்தில் இருக்கார். துலாம் ராசிக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி தான். ஏன்னா அவர் அஞ்சு கூடியவர், அஞ்சில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் திரிகோணாதிபதி. அப்போ அவர் இந்த ஆண்டு உங்களுக்கு திரிகோணத்திலே ஆட்சி பலத்திலே இருக்கார். சனி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய யோகத்தை கொடுக்க போகிறார். எந்த வகையில்? சனி சித்தப்பா, வேலையாட்கள், அதே மாதிரி மூத்த சகோதரன், இவங்கெல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக செயல்பட போகிறாங்க. இவங்களால் உங்களுக்கு ஒரு வெற்றி உண்டு. இவங்க இவங்களை நீங்கள் அனுசரிக்கிறீங்களோ இல்லையோ, இவங்களால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். இவங்களால தான் லாபம் கிடைக்கும். இவங்களை நீங்கள் அனுசரித்தாலும் சரி, அவாய்ட் பண்ணாலும் சரி, இவங்களால் உங்களுக்கு நற்பலன் இந்த ஆண்டு உறுதியாக உண்டு. ஆனால் துளாராசியை பொறுத்தளவுக்கு சனி யோகத்தை செய்யலைன்னா எந்த கிரகமும் யோகத்தை செய்யாது. அப்படிப்பட்ட சனி உங்களுக்கு யோக நிலையில் இருக்கிறது. இந்த ஆண்டு வெற்றிங்கிறத சனியும் உங்களுக்கு சுட்டி காட்டுச்சு. ஆனால் துளாராசிக்கு குரு ஆகாத கிரகம்தான், மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் தான். அவர் ஏழுக்கு வர்றது விசேஷம். ஏழில் ராகுவோடு சேர்ந்து நிற்கிறது விசேஷம். இப்போ இந்த அக்டோபர் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு வரக்கூடிய ராகு பகவான் ஆறாம் பாவத்துக்கு ராகு வரணும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னம்னா, கரும்பாம்பு ஆறில் ஏற கடும்பகையும் நோயும் தீரும், வ வசந்தமும் வாழ்வில் வந்துமே சேரும் அப்படின்னு ஒரு பாடல் இருக்குது. அதாவது கரும்பாம்புனா ராகு, கரும்பாம்பு ஆறில் ஏற கடும் பகையும் நோயும் தீரும். பகை சொல்லக்கூடிய பாவம் ஆறு தான், நோயை சொல்லக்கூடிய பாவம் ஆறு தான், வழக்க சொல்லக்கூடிய பாவம் ஆறு தான். அப்போ கடும் பகையும் நோயும் தீரும், வாழ்வில் வசந்தமுமே வந்துமே சேரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த உபஜயஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் பாவத்துக்கு ராகு வருது. இன்னும் ஒரு வெற்றியை இந்த கிரகமும் உங்களுக்கு சொல்லி கொடு சொல்லியிருக்கு. என்னென்னு பாருங்க, துளாராசிக்கு ஜாக்பாட்டு தான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு ஒரு யோகத்தை தருது, சனி ஒரு யோகத்தை தருது, ராகு ஒரு யோகத்தை தருது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கேதும் யோகத்தை கொடுத்துரும். எப்படி அப்படின்னு பார்த்தா பன்னெண்டாம் வீட்டுக்கு கேது வந்துடுது. பன்னெண்டாம் வீட்டுக்கு கேது வருது, மறைவுஸ்தானத்துக்கு கேது போயிட்டார். அப்போ அதுவும் ஒரு விசேஷம்தான். அப்போ பன்னெண்டாம் வீட்டு காரத்துவங்கள் சிறப்படையுது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். அப்போ உங்களுக்கு பரிகாரம் தேவையில்லை அப்படி நீங்கள் எடுக்கணும்னு நினச்சாலும் இந்த பரிகாரம் நான் கோச்சாரத்துக்கு சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா இந்த கோச்சாரத்தில் உங்களுக்கு பரிகாரம் தேவையில்லை. ஆனால் நீங்கள் எப்போதும் செய்ய வேண்டிய வழிபாடானது லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, சுவாதி நட்சத்திரம் துளாராசியில் இருக்குது. சுவாதி வந்து நரசிம்மருடைய நட்சத்திரம், லக்ஷ்மி நரசிம்மருடைய நட்சத்திரம். அது சுக்கிரன் வீடு, சுக்கிரன் தான் மகாலட்சுமி. சனி அங்கே தொடர்பு இருக்குது. அப்போ ராகுவினுடைய தொடர்பு இருக்குது. அப்போ நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்ஷ்மி நரசிம்மரை எப்போதுமே நீங்கள் வழிபட்டீங்கன்னா தோல்வி அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த காலகட்டத்திலும் இருக்காது. ஸோ இதுதான் துளாராசிக்கான பலன்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.